அன்பிற்குரியவர்களே, இந்திய ஒன்றிய அரசானது வழக்கமாக வியாபாரிகளையும் விவசாயிகளையும் குரல் வலையை தொடர்ந்து நெரித்து கொண்டு வருவது அனைவருக்கும் தெரியும். சிறுபான்மை சமூகத்தை நசுக்குவது, பெரும்பான்மை சமூகத்தை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் அவர்களை அறியாமல் அவர்களுக்கே பள்ளம் பறிப்பது என்ற பல்வேறு மக்களை நசுக்குகிற செயல்களை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அதில் ஒன்று என்னவென்றால், இப்போது இந்த மாதத்திலிருந்து வாடகை கட்டிடத்தில் இருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், விவசாயிகளை ஒரு வழியா கொன்னு முடிச்சாச்சு. இனி அவங்க எந்திரிக்கவே முடியாது. எவ்வளவு விலை உயர்ந்தாலுமே இடைத்தரகர்களை கொண்டோ அல்லது கார்ப்பரேட் நிறுவனத்தில் கொண்டு போய் சேர்த்தோ அவர்களது உழைப்பை சுரண்ட வேண்டும் என்ற திட்டத்தை செவ்வனே செய்து முடித்தவர்கள். அடுத்தபடியாக விலைவாசி உயர்வு அப்படி இப்படி என்று பொதுமக்களை நசுக்கியதோடு இன்னும் கூடுதலாக மக்களை சாகடிக்க வேண்டும் என்கிற திட்டமோ என்னவோ தெரியவில்லை, ஜிஎஸ்டியை வாடகைக்கு ஜிஎஸ்டி. ஏற்கனவே ஒரு தொழில் நடத்துறவன் வாடகை கொடுக்கறது எவ்வளவு பெரிய சிரமம். வாடகைங்கிறத யாரும் வந்து எவ்வளவு பெரிய நிறுவனமா இருந்தாலும் வாடகைன்னு வரும்போது ஒரு சுமை வரும். ஒரு வீடு நடத்திட்டு எப்படிதான் மாசம் போதே தெரிலங்க, டக்குன்னு ஏதோ 1ஆம் தேதி வந்துருச்சு வாடகை கொடுக்க எல்லாரும் புலம்புவாங்க. அதுவே சிரமம். கூடுதலாக 18%, 10,000 ரூபா ஒருத்தர் வாடகை கட்டடத்துல இருக்கிறாரு, கடை நடத்துறாருன்னா 1800 ரூபா எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு 500 ரூபா கட்டிடத்தின் உரிமையாளர் எக்ஸ்ட்ரா கேட்டாலே நமக்கு திணறி கஷ்டமா இருக்கும். 1800 ரூபா கம்பல்சரி நீ கொடுத்தே ஆகணும் என்கிற ஒரு ஒன்று என்று சொன்னா, இது பெரும்பாலும் பொதுமக்களாகிய நாம எப்படி எடுத்துக்கிறோம்னா, வியாபாரிகளுக்கும் அவன் கடன் நடத்துறதுக்கும் உள்ளது நம்ம நினைச்சிட்டு போறோம். ஒரு கட்டத்துல என்ன பண்ணுவான், நம்மள்ட்ட தான் தூக்கி வைப்பான். லோனை வாங்கி தொழில் நடத்துவான், அந்த அவன் கட்டுற வட்டியை நம்ம கன்சியூமர் நம்ம தலையில தூக்கி வைப்பான். இப்ப ஜிஎஸ்டி பொருளுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டி, அது பத்தாததுக்கு அவன் வாடகை கட்டுறதுக்கு ஜிஎஸ்டின்னு சொல்லி சொன்னா எங்க வந்து முடியும்? பொதுமக்கள் தலையில தான். பொதுமக்கள் நாம எப்படி கடந்து போறோம்னா, இது ஏதோ கடை, அதாவது வியாபாரிகளுக்கும் அரசுக்கும் உள்ளது என்று நாம் கடந்து செல்கிறோம். இல்லை, நம்முடைய சுமை. வியாபாரியா இருக்கட்டும், விவசாயியா இருக்கட்டும், அல்லது தொழிலாளியா இருக்கட்டும், யார் தலையில கையை வச்சாலும் அது யாரு? பொதுமக்களாகிய பாமரனுடைய தலையில் கை வைப்பதற்கு சமம். ஆகவேதான் இந்த அரசு தொடர்ச்சியாக மக்களை வன்மத்தோடு பல விஷயங்களை செய்து வருகிறது. அதில் ஒன்றுதான் இந்த ஜிஎஸ்டி என்பது. இதையும் நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் இதற்கு பெரும் கண்டனங்களை சில வியாபார கூட்டங்கள் செய்து கொண்டிருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் பெரிய சலசலப்பு இதில் இல்லை. ஏனென்றால் பொதுமக்கள் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாததாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவும் மக்களுக்கு பெரும் சுமை.
இது அநியாயத்தில் மிகப்பெரிய அநியாயம். அடுத்து வாடகை கமர்ஷியலுக்கு வந்தக்கா நீங்க நினைக்கிறீங்க. அடுத்து என்ன பண்ணுவான், யாரெல்லாம் வீட்டு வாடகை கொடுத்துறீங்களோ அவங்க வாங்க ஜிஎஸ்டிக்கு வாங்கம்மா. அப்ப எல்லாரும் ஜிஎஸ்டி வலையில கொண்டு போய் விழுந்தா ஒட்டுமொத்த நம்முடைய உழைப்பும் நம்முடைய ரத்தத்தை நேரடியாக உரியும் செயலை இந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது என்றால் இதன் விளைவு எங்கே கொண்டு போய் நாட்டை விடுமோ என்கிற அச்சம் எழுகிறது. ஆகவே எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த விஷமிகளிடமிருந்து நாட்டையும் நம்மையும் காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.